ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். டிசம்பர் மாத ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஒவ்வொரு மாதமும் கிரகங்களின் நிலைகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும். அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் கடைசி மாதமான டிசம்பர் மாதத்தில் நிகழும் கிரக பெயர்ச்சிகளால் பல மங்களகரமான யோகங்கள் உருவாக உள்ளன. இந்த யோகங்களால் டிசம்பர் மாதமானது மேசராசி முதல் மீனராசி வரையிலான பன்னெண்டு ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஒரு சில மாற்றங்களை கொண்டு வரப்போகிறது. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் டிசம்பர் மாதம் எப்படி இருக்கப் போகிறது என்பதை தெரிந்து கொள்ள ஆவலாக உள்ளதா? கீழே பன்னெண்டு ராசிக்காரர்களும் டிசம்பர் மாதத்தில் எந்த மாதிரியான பலன்களை பெறப்போகிறார்கள் என டிசம்பர் மாத ராசி பலன்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. உங்கள் ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் எப்படி இருக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம் வாருங்கள். kumbarasi kumbarasi அன்பர்களே, டிசம்பர் மாதம் தொழில் ரீதியாக சுமாராகவே இருக்கும். வேலைப்பளு மற்றும் சவால்கள் அதிகம் சந்திப்பீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியை கொண்டு வர கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். வாழ்க்கை துணையுடன் ஒவ்வொரு விஷயத்திலும் சச்சரவுகள் ஏற்படாமல் மற்றும் உறவில் தேவையற்ற சச்சரவுகள் ஏற்படலாம் மற்றும் உறவில் தேவையற்ற பதற்றம் ஏற்படும். நிதி ரீதியாக பணப்புழக்கம் சீராக இருக்காது. நிதி இழப்பு ஏற்படும் வாய்ப்புகள் உள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தொண்டை தொற்று, கண்ணெரிச்சல் போன்ற பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். பொது பலன்கள். அலுவலகத்தில் உங்கள் இலக்கை அடைய நீங்கள் கடின முயற்சியை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு கிடைப்பது அரிதாக இருக்கும். எனவே நீங்கள் பொறுமையாக செயல்பட வேண்டும். உங்கள் பணிகளை பிழையின்றி முடித்து அளிக்க நீங்கள் கவனமுடன் பணியாற்ற வேண்டும். இந்த மாதம் நீங்கள் எதிர்பார்க்கும் வெற்றி கிடைக்க தாமதமாகலாம். உங்கள் பணிகளை நீங்களே எடுத்து செய்து முடிக்க வேண்டும். சக பணியாளர்களை நம்பி ஒப்படைத்தல் கூடாது. இந்த மாதம் நீங்கள் தொழிலை தொடங்கலாம். தனியாக தொழில் செய்வது சிறப்பு. கூட்டு தொழிலை தவிர்க்க வேண்டும். உங்கள் தொழிலை குறித்த முடிவுகளில் மூன்றாவது நபரின் தலையீட்டை அனுமதிக்காதீர்கள். இந்த மாதம் உங்கள் உடல் மற்றும் மன ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். இருவருக்கும் இடையிலான புரிந்துணர்வு சிறப்பாக இருக்கலாம். இருவரும் இணைந்து வெளியிடங்களுக்கு செல்லும் வாய்ப்புகள் கிட்டலாம். குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். உங்கள் பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கலாம். மாணவர்கள் தங்கள் படிப்புகளில் சிறந்து விளங்குவார்கள். குடும்ப உறவு. காதலர்களுக்கு இந்த மாதம் அற்புதமான மாதமாக இருக்கும். இருவரும் இணைந்து வெளியிடங்களுக்கு சென்று வருவீர்கள். உங்கள் உறவு சார்ந்த விஷயங்களை மூன்றாம் நபரிடம் விவாதிக்காதீர்கள். அதனால் உங்கள் உறவு நிலை பாதிக்கப்படலாம். கணவன் மனைவி உறவில் ஒற்றுமை இருக்கலாம். உங்கள் முன்னேற்றத்திற்கு குடும்ப உறுப்பினர்கள் ஆதரவாக இருப்பார்கள். பெரியவர்களுடனான உங்கள் உறவு நன்றாக இருக்கும். குழந்தைகளுடனான உங்கள் உறவு இணக்கமாகவும் சுமூகமாகவும் இருக்கும். திருமண உறவில் நல்லிணக்கம் காண புதன் பூஜை மேற்கொண்டால் நன்மை உண்டாகும். நிதிநிலை. இந்த மாதம் உங்கள் சேமிப்பு மூலம் உங்கள் வங்கி இருப்பு உயரலாம். பணத்தை முதலீடு செய்ய இந்த மாதம் அனுகூலமான மாதமாக இருக்கும். உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் உங்களின் பொருளாதார வளர்ச்சிக்கு உதவி புரிவார்கள். பிறருக்கு பணத்தை கடன் கொடுக்க வேண்டாம் மற்றும் பங்கு சந்தையில் முதலீடு செய்ய முயற்சிக்க வேண்டாம். ஏனெனில் தற்போதைய நேரம் அதற்கு உகந்ததல்ல. உங்கள் நிதிநிலை மேம்பட பிரகஸ்பதி பூஜை மேற்கொண்டால் நன்மை உண்டாகும். உத்தியோகம். உத்தியோகத்தில் முன்னேற நீங்கள் அதிக முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். சக பணியாளர்கள் மற்றும் மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு இந்த மாதம் கிட்டாது. எனவே பொறுமையாகவும் கவனமாகவும் செயல்பட வேண்டும். உங்கள் பணியில் தவறுகள் நேராத வண்ணம் கவனமுடன் பணியாற்ற வேண்டும். உங்கள் கடின உழைப்பு இருந்தாலும் அதற்கான அங்கீகாரம் கிடைக்க சிறிது காலம் தாமதமாகலாம். உற்பத்தி துறையில் இருக்கும் கும்பராசிக்காரர்கள் தங்கள் உழைப்புக்கான ஊதியத்தை பெறலாம். நீங்கள் புத்திசாலித்தனத்துடன் செயல்பட்டு பாராட்டுகளை பெறுவீர்கள். ஐடி ஐடிஎஸ் துறையில் இருப்பவர்கள் தொழிலில் அடுத்த கட்டத்தை அடையலாம். ஆசிரியர் பணியில் இருப்பவர்கள் தங்கள் அர்ப்பணிப்பு காரணமாக பள்ளி அல்லது கல்லூரி நிர்வாகத்திடம் இருந்து பாராட்டுகளை பெறலாம். மருத்துவர்கள் தங்களின் கடின உழைப்புக்கு மருத்துவமனை நிர்வாகத்திடமிருந்து தகுந்த வெகுமதிகளை பெறலாம். சட்ட வல்லுநர்கள் தங்கள் விருப்பத்தை அடைய கடினமாக உழைக்க வேண்டும். இந்த மாதம் உங்கள் பொறுமையை சோதிக்கும் காலகட்டமாக இருக்கும். இருப்பினும் வெற்றி சிறிது தாமதத்துடன் உங்களை வந்தடையும். மீடியா மற்றும் சினிமா துறையில் இருக்கும் கும்பராசிக்காரர்கள் தொழிலில் உச்சத்தை அடையலாம். உங்கள் படைப்பு திறன் பிறரால் பாராட்டப்படும். உங்கள் லாபம் புதிய உயரத்தை தொடும். உத்தியோகத்தில் மேன்மை பெற அங்காரகன் பூஜை மேற்கொண்டால் நன்மை உண்டாகும். தொழில். புதிய தொழில் தொடங்க திட்டமிடுபவர் இந்த மாதம் தொடங்கலாம். எனவே ஏற்கனவே தொழில் செய்து வரும் நபர்கள் அதிகபட்ச லாபத்தை அனுபவிக்கலாம். இந்த மாதம் நீங்கள் கூட்டு தொழிலை மேற்கொள்வது உகந்ததல்ல. அதனை தவிர்க்க வேண்டும். தொழில் குறித்த முடிவுகளில் மூன்றாம் நபரின் தலையீட்டை அனுமதிக்காதீர்கள். ஆரோக்கியம். இந்த மாதம் உங்கள் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும் என்றாலும் வயிறு அரிப்பு போன்ற சிறு சிறு பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். வெளியில் சாப்பிடாமல் இருப்பதன் மூலம் அதை தவிர்க்கலாம். நீங்கள் நல்ல மன ஆரோக்கியத்தையும் பெறுவீர்கள். அதிகாலையில் தியானம் செய்வது நல்ல ஆரோக்கியத்தை பராமரிக்க உதவும். உங்கள் ஆரோக்கியம் மேம்பட பிரகஸ்பதி பூஜை மேற்கொண்டால் நன்மை உண்டாகும்.
மாணவர்கள், பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் இந்த மாதம் சிறப்பாக கல்வி பயின்று சாதனை படைப்பார்கள். ஆசிரியர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். வெளிநாட்டில் படிக்க விரும்பும் முதுகலை பட்டதாரி மாணவர்கள் இந்த மாதம் தங்கள் எண்ணங்கள் நிறைவேற காணலாம். ஏற்கனவே வெளிநாட்டில் படிக்கும் மாணவர்கள் சிறப்பாக செயல்படுவார்கள். ஆராய்ச்சி மாணவர்கள் தங்கள் ஆய்வறிக்கையை முடிக்க பேராசிரியர்களிடமிருந்து அனைத்து வழிகளிலும் ஆதரவை பெறுவார்கள். மேலும் உங்கள் ஆராய்ச்சிக்கான புதிய இடங்களுக்கு செல்லும் வாய்ப்புகள் பெறலாம். கல்வியில் சிறந்து விளங்க சுக்கிரன் பூஜை மேற்கொண்டால் நன்மை உண்டாகும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.